ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வாழைக்காயில் எப்படி பொரியல் பண்ணணும் அப்படிங்கிறத காட்ட போகிறேன். இதுக்கு வந்து நான் மூணு வாழைக்காய் வந்து நல்லா பிஞ்சாக எடுத்திருக்கேன். நான் வந்து அடிக்கனமான பாத்திரம் ஒன்று எடுத்திருக்கேன். இது வந்து ஹீட் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். சீரகம் வந்து கருகிராமல் வறுக்கணும். நான் இதை வந்து எக்ஸ்ட்ராவே வறுத்து வச்சுக்கிறேன். மற்ற காய்க்கும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் வந்து அரைக்காது கொஞ்சமாக போட்டோம்னா. இந்த ஸ்பூனில் ஒரு நாலு ஸ்பூன் நான் போட்டுக்கிறேன். இது கூட காஞ்ச மிளகாய், இது வந்து சின்னதாக இருக்கிறதுனால நான் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் போட்டுக்கிறேன். ஒரு ஒரு பதினஞ்சு பதினாறு மிளகா போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து பெருசாக இருந்தால் ஒரு ஏழு எட்டு போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாங்க. இதை நம்ம இப்போ வறுத்துக்கலாம். இது வந்து கருகாமல் சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. இது நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த சீரகம் வந்து வெடிக்கும். சில சமயம் இந்த மாதிரி அடிக்கனமான பாத்திரத்தில் வச்சு நம்ம வறுக்கும்போது வந்து வெடிக்காது. அப்போ வந்து நம்ம வந்து இதை எடுத்து லைட்டாக சாப்பிட்டு பார்த்தோம்னா தெரிஞ்சிடும். அது பொரி நல்லா பொரிஞ்சு இருக்கும். மாதிரி நல்லா வறுத்த உடனே நம்ம என்ன செய்யணும்னா இதை ஆற வச்சிடணும். இந்த ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். வாழைக்காய் வந்து பிஞ்சாக இருக்கனால இதை வந்து தோலோடே போட்டுக்கலாம். அப்படி நீங்கள் தோல் சீவணும்னு நினச்சிங்கன்னா அந்த காம்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல லைட்டாக கட் பண்ணுங்கள். கட் பண்ணிவிட்டு இப்படி இழுத்தீங்கன்னா தோல் வந்து உறிஞ்சி வரும். இந்த மாதிரி வந்து நம்ம சீவி தோலை எடுத்துக்கலாம். இந்த இடத்துல இப்படி பிடிச்சி இப்படி இழுங்க. இந்த எண்டில் தோ இப்போ காம்பை எடுத்துட்டோம் இல்லையா, அந்த எண்டில் இப்படி பிடிச்சிட்டு இப்படி இழுத்தோன்னா தோல் வந்து இந்த மாதிரி உறிஞ்சி வந்துடும். இந்த மாதிரி நம்ம ஈஸியாக வந்து வாழைக்காயில் தோல் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இதை வந்து தண்ணியில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். வாழைக்காயை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் பெரிய பீஸாக. இது வந்து குழஞ்சிராமல் வேக வைக்கணும். நீங்கள் சின்னதாக வேணாலும் கட் பண்ணிக்கலாம், ஆனால் குழையாமல் வேக வைங்க. இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட்டிங்கன்னா அது கருக்காமல் இருக்கும். இதுக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. இந்த பாத்திரத்தில் இந்த வாழைக்காயை சேர்த்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ் சேர்க்குறேன். இந்த வாழைக்காய் மூழ்கிற அளவு சேர்த்திங்கன்னா போதும். ஏன்னா நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ண தான் போகிறோம். இந்த வாழைக்காயை ஒரு மூடி வச்சு மூடி வச்சுருவோம். இது கொதிக்கட்டும். இப்போ வந்து ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன்.
இது இந்த மாதிரி நல்லா கொதித்த உடனே நம்ம வந்து சிம்மில் வச்சு வேக விட்டுடலாம். இது சிம்மில் வச்சு வேகட்டும். இதை அடிக்கடி செக் பண்ணிக்கோங்க வெந்துருச்சா என்னென்னு. இது வந்து சீக்கிரமாக வந்துடும். இது வெந்துட்டுருக்கட்டும். நம்ம வந்து இப்போது இதை வந்து ஆறிடுச்சு, வறுத்து வச்சோம் இல்லையா சீரகம் காஞ்ச மிளகாலாம், இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நல்லா பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். இது கூட வந்து கொஞ்சம் உப்பும் சேர்த்து நம்ம நல்லா பவுடர் பண்ணிக்கணும். இது வந்து எண்ணெய் ஊற்றாமல் தான் வறுத்துருக்கேன். தண்ணி எதுவும் சேர்க்காம இப்படியே பவுடர் பண்ணிட்டு வந்துடுறேங்க. வாழைக்காய் வந்து நல்லா அவிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து நம்ம இந்த ஓட்டை ஓட்டையாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தட்டில் போட்டு தண்ணி இருந்ததுன்னா அது ஃபில்டர் ஆகிற மாதிரி பண்ணிக்கணும். இந்த வாழைக்காய் எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, இந்த வாழைக்காயில் வந்து இப்போ தண்ணி எல்லாம் வடிஞ்சிருக்கும். தண்ணி எதுவும் இல்லை, உங்களுக்கு இருந்தால் அந்த மாதிரி வடிய வச்சுக்கோங்க. இது கூட வந்து நம்ம அரைச்சி பவுட்ரு பண்ணோம் பார்த்தீங்களா, இந்த மசால் உங்களுக்கு வந்து காரம் எவ்வளோ வேணுமோ அந்தளவு போட்டுக்கோங்க. நான் இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறேன். போட்டு இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா இப்படி கையை வச்சே நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா எல்லா இடத்துலையும் படும். இதில் உப்பு வந்து கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் லேசாக வந்து தூள் உப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை போட்டுக்கலாம். இதை மட்டும் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். வாழைக்காய் வேக வச்ச பாத்திரமே நான் எடுத்துக்கிறேன். இதை நல்லா ஹீட் பண்ணிக்குவோம். நல்லா ஹீட் ஆன உடனே நம்ம தாளிக்கிறதுக்கு தேவையான ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இந்த எண்ணெய் காஞ்ச உடனே வந்து கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கிறோம். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த கடுகு வந்து நல்லா வெடித்து இந்த உளுந்து வந்து நல்லா செவந்து வரணும். செவந்து வந்த உடனே ஒரு காஞ்ச மிளகாய் வந்து ரெண்டாக கட் பண்ணி ரெண்டாக இப்படி பிச்சு அப்படியே போட்டுக்கோங்க. இது கூட வந்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். கருவேப்பிலை பொரிஞ்ச உடனே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சோம் பார்த்தீங்களா இந்த வாழைக்காய், இதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுடலாம் எண்ணெய் எண்ணெயோட. இது ஆல்ரெடி நம்ம வறுத்துட்டோம், அதனால் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து இருந்தால் போதும். இதோட நல்லா மிக்ஸ் ஆகிடும். இது வந்து நமக்கு சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லா சாதத்துக்குமே வந்து தொட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு என்ன எப்படி இருந்ததுங்கிறத சொல்லுங்கள். நம்ம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வரும். இது ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இது ஒரு சிம்பிளான ரெசிபி தாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. அடுப்பு கூட்டி வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இது கூட வந்து நம்ம கொஞ்சம் தேங்காய் பூ சேர்த்துக்கலாம்.
தேங்காய் பூ போட்டு மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அவ்வளோதாங்க, இந்த Valakkai poriyal வந்து ரெடி ஆயிடுச்சு.